நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளியில் மாணவர்களுடைய எண்ணிக்கை சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ. கொரோனா தொற்று அதிகரித்து கொண்டு வந்த ஒரு சூழலை கொரோனா ஏற்படுத்திய தாக்கம், இயற்கையின் விளைவு அரசு பள்ளியில் மாணவர்களுடைய எண்ணிக்கையை முக்கியமாக அதிகப்படுத்தியிருக்கிறது. மாற்றாந்தாய்கிட்ட ஒரு குழந்தை எப்படி சுகமாக வளர்க்கப்பட்டாலும் தன்னுடைய பெற்ற தாய்கிட்ட அந்த குழந்தை வளர்றதுல தான் ஒரு மகிழ்ச்சி அந்த குழந்தைக்கு அந்த தாய்க்குமே இருக்கும். அப் பெற்றோர்கள் கிட்ட பொருளாதார பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் தங்கள் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு, படிக்க வைக்கிறதுக்கு பெற்றோர்கள் தற்பொழுது அரசு பள்ளியில் தங்களுடைய குழந்தைகளை சேர்க்க வரதை தான் நான் வந்து எடுத்துக்காட்டாக கூறினேன். அரசு பள்ளியில் மாணவர்களுடைய எண்ணிக்கை பற்றின ஒரு தகவல் எனக்கு கிடைத்தது. அந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். நண்பர்களே, கொரோனா தொற்று காலம், அரசு ஆசிரியர்கள் பணி நியமனம் எப்போதுன்னு எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு நிலையில் மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை கா மாதங்கள் ஆனாலும் சரி, மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. கண்டிப்பாக ஆசிரியர் பணி அதிக அளவில் இருக்கும். அனைவருக்கும் வரும் காலங்களில் ஆசிரியர் பணி கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உள்ளது. நன்றி நண்பர்களே.